சென்னை மும்பை அணிகளுக்கு இடையிலான IPL போட்டியில் மும்பை அணியின் ஸ்பின்னர் விக்னேஷ் புத்தூர் சென்னை அணியின் 3 முக்கிய விக்கெட்டுகளை கைப்பற்றி அதிர்ச்சி கொடுத்தார். அவரிடம் தோனி என்ன பேசினார் என்பது தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. கேரள மாநிலத்தைச் சேர்ந்த விக்னேஷ் புத்தூரை இந்த மேட்சில் இம்பேக்ட் ஆட்டக்காரராக மும்பை அணி களம் இறக்கியது. 23 வயதாகும் விக்னேஷ் கேரள மாநிலம் மலப்புரத்தைச் சேர்ந்தவர். இவரை அடிப்படை தொகையான ரூபாய் 30 லட்சத்திற்கு மும்பை அணி ஏலத்தில் எடுத்தது. இவர் 14 மற்றும் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான கேரள அணியில் விளையாடியவர். கேரளா கிரிக்கெட் லீக்கில் ஆலப்புழா ரிப்பிள்ஸ் அணிக்காக விளையாடியுள்ளார். தொடக்கத்தில் மீடியம் பேசராக இருந்தவர் பின்னாளில் சுழற்பந்து வீச்சாளராக மாறினார். தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய அவர் கேரளா காலேஜ் பிரீமியர் T20 லீக்கில் இடம்பெற்றார். அதைத் தொடர்ந்து அவர் IPL-க்கு தேர்வாகியுள்ளார். 23 வயதாகும் விக்னேஷ் கேரளாவைச் சேர்ந்தவர். 156 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிதான இலக்கை நோக்கி விளையாடிய சென்னை அணிக்கு கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் 26 பந்துகளில் 3 சிக்சர் 6 பவுண்டரியுடன் 53 ரன்கள் எடுத்து நல்ல தொடக்கத்தை கொடுத்தார். இந்த போட்டியில் மும்பை அணியின் இளம் பவுலர் விக்னேஷ் புத்தூர் ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, தீபக் ஹூடா ஆகிய 3 முக்கிய விக்கெட்டுகளை கைப்பற்றி சென்னை அணிக்கும் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சி கொடுத்தார். இதையடுத்து விக்னேஷை போட்டி முடிந்த பின்னர் தோனி பாராட்டினார். டக் அவுட்டிற்கு செல்லும் முன்னர் விக்னேஷை அழைத்து சில நிமிடங்கள் பேசினார் தோனி. இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகின. தோனி என்ன பேசினார் என்பதை தற்போது விக்னேஷின் நண்பரான ஸ்ரீராக் என்பவர் வெளிப்படுத்தியுள்ளார். விக்னேஷை பயிற்சிக்கு அழைத்துச் சென்ற நெருங்கிய நண்பரான ஸ்ரீராக் போட்டி முடிந்த மறுநாளே அவருக்கு போன் செய்து தோனி என்ன சொன்னார் என்று கேட்டுள்ளார். அதன்படி விக்னேஷிடம் எவ்வளவு வயது என்று தோனி கேட்டதாகவும் மேலும் விக்னேஷை IPL-க்கு அழைத்து வந்த அதே விஷயங்களை தொடர்ந்து செய்யவும் தோனி அட்வைஸ் செய்தார் என்றும் அவரின் ஸ்ரீராக் சஸ்பென்ஸை உடைத்துள்ளார்.